பாடம் 2. இரு உலகப்போர்களுக்கு இடையில் உலகம் I. சரியான விடையை தேர்வு செய்யவும். 1. இத்தாலி யாருடன் லேட்டரன் உடன்படிக்கையைச் செய்து கொண்டது? A.ஜெர்மனி, B.ரஷ்யா, C.போப், D.ஸ்பெயின், விடை போப். 2. யாருடைய ஆக்கிரமிப்போடு மெக்சிகோ நாகரிகம் நிலைகுலைந்து போயிற்று? A.ஹெர்மன் கோர்ட்ஸ், B.பிரான்சிஸ்கோ பிசாரோ, C.தௌசெயின்ட் லாவெர்ட்யூர், D.முதலாம் பெட்ரோ, விடை ஹெர்மன் கோர்ட்ஸ். 3. பெருநாட்டை யார் தங்களுடைய பகுதிகளில் ஒன்றாக ஆக்கிக் கொண்டனர்? A.ஆங்கிலேயர், B.ஸ்பானியர், C.ரஷ்யர், D.பிரெஞ்சுக்காரர், விடை ஸ்பானியர். 4. லத்தீன் அமெரிக்காவுடன் நல்ல அண்டை வீட்டுக்காரன் எனும் கொள்கையை கடைபிடித்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் யார்? A.ரூஸ்வெல்ட், B.ட்ரூமன், C.உட்ரோவில்சன், D.சீனா, விடை ரூஸ்வெல்ட். 5. உலகத்தின் எந்தப் பகுதி டாலர் அரசியல் ஏகாதிபத்தியத்தை விரும்பவில்லை? A.ஐரோப்பா, B.லத்தீன் அமெரிக்கா, C.இந்தியா, D.சீனா, விடை லத்தீன் அமெரிக்கா. ஐ. கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. சமூக ஜனநாயகக் கட்சியை நிறுவியவர் டேஷ். விடை பெர்டினண்ட் லாசல்லி. என்று நாசிச கட்சியின் பிரச்சாரங்களுக்கு தலைமையேற்றவர் டேஷ். விடை ஜேசப் கோயபெல்ஸ். 3. வியட்நாம் தேசியவாதிகள் கட்சி டேஷ் இல் நிறுவப்பட்டது. விடை 1927. 4. நாசிச ஜெர்மனியின் ரகசிய காவல்படை டேஷ் என அழைக்கப்பட்டது. விடை கெஸ்டபோ. 5. தென்னாப்பிரிக்க ஒன்றியம் டாஷாம் ஆண்டு மே மாதம் உருவானது. விடை 1910. சர்ட் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் தலைவரான நெல்சன் மண்டேலா டாஷ் ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். விடை 27. 7. பேய்கள் டேஷ் என்றும் அழைக்கப்பட்டனர். விடை ஆப்பிரிக்க நேர்கள்.